ஒரு மணி நேரமானது. வனஜா வீட்டிற்கு திரும்பினாள். அம்மாடி வனஜா, ரோஜாவை இன்னும் காணலையேம்மா. நீ அவ படிக்கிற இடத்துக்கு போய் பார்த்துட்டு வாயேம்மா. சரிங்கத்த. வாசலை நோக்கி கிளம்பியவள் எதிரினில் ரோஜா வந்தாள். அவளின் முகம் பொலிவிழந்திருந்தது. அவளின் கண்கள் சிவந்திருந்தது. அவளை அந்நிலையில் பார்த்த வனஜாவிற்கு உள்ளுக்குள் என்னமோ செய்தது. ரோஜா, என்னம்மா, ஏன் இவ்வளவு நேரம்? ரோஜா எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே செல்ல, ரோஜா உன்னைத்தான் கேட்குறேன், என்ன ஆச்சு, எதுக்கு இவ்வளவு நேரம்? அம்மா, நான் அப்புறம் சொல்றேன். அவள் அறையினுள் சென்று தாழிட்டு கொண்டாள். வனஜாவிற்கு பதறியது. என்ன இவள் இப்படி பதில் பேசாமல் போகிறாளே? அபிராமியும் அதிர்ந்து நின்றிருந்தாள். அம்மாடி வனஜா, விடு, பிறகு பேசிக்கொள்ளலாம். நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத, வாம்மா. அபிராமி அழைத்ததும் வனஜா அமைதியாக அங்கிருந்து நகர்ந்தாள். அடுப்படியில் அவள் கைகள் வேலை செய்து கொண்டிருந்ததே தவிர அவளின் கண்கள் அந்த அறையின் கதவையே பார்த்து கொண்டிருந்தது. அவளின் மனமோ ஏதோ இனம் புரியாத சூழலில் தவித்து கொண்டிருந்தது. வனஜா, என்னங்க அத்தை, ரோஜா வெளியில் எழுந்து வந்தாளா? இல்லை அத்தை, இன்னும் ரூமிலிருந்து அவ வெளியே வரல. நேரமாகுது, சாப்பிட வர சொல்லு. அப்படி என்ன செய்யறா அவ? ஏய் ரோஜா, ரோஜா, கதவை தர. அந்த அறையிலிருந்து எந்த குரலும் கேட்காத நிலையில் வனஜா பதட்டமடைந்தாள். வனஜாவும், ஏய் ரோஜா, கதவை தர. கதவு திறக்கவில்லை. கதவினை இருவரும் சத்தமாக தட்டினர். அப்பப்பா, இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க முடியுதா? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் ஓயாம கத்துறீங்க? ஏய், கத்துறது காதில் விழுதில்ல, அப்ப குரல் கொடுத்தால் என்னடி? பாட்டி எவ்வளவு நேரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, படுத்துட்டு இருந்தேம்மா, எழுந்து வந்து திறப்பதற்குள் எதுக்கு இப்படி பண்றீங்க? ச்சே, வீடா இது? ஏய் ரோஜா, அம்மா கிட்ட இப்படி குரல் உயர்த்தி பேசாதன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். அம்மாவிட மன்னிப்பு கேளு. என்னடா நேரமாகுது, நீ வரலையேன்னு அவ எப்படி துடிச்சு போனான்னு தெரியுமா? உன்னை தேடி எங்கெல்லாம் அலைஞ்சா தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே பதறிட்டு இருக்க நீ ஒரு ஃபோன் கூட பண்ணலை. உன் ஃபோனும் சுவிட்ச் ஆஃபு. நாங்கள் எவ்வளவு பயந்து போயிட்டோம் தெரியுமா? நீ என்னடான்னா வந்ததும் வராததும் எதுவும் பதில் சொல்லாமல் அறையில் போய் சாத்திக்கிட்ட. இவ்வளவு நேரம் வெளியில் வராமல் உள்ளேயே இருக்க. என்னடா சாப்பிடக்கூட வரலைன்னு நாங்கள் பதறி போய் கேட்டா நீ இப்படி திமிரா பேசுற. அபிராமி கோவத்தில் திட்ட ரோஜா அமைதியானாள். அது வந்து பாட்டி. என்ன வந்து போய்? அம்மா கிட்ட முதல்ல சாரி கேளு. ரோஜா வனஜாவிடம் வந்து சாரிமா என்றதும் அவளின் கண்கள் அழுது அழுது சிவந்திருப்பதை பார்த்தாள். சாரிம்மா, ப்ளீஸ்மா. அவளை அணைத்து கொண்டாள். அவள் கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர் பொங்கியது. அம்மா, இனிமே இப்படி செய்ய மாட்டேன், உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். Really sorry.
அபிராமியின் கண்களும் குளமாகியது. அப்படி எங்கடி போன? என்ன ஆச்சு? நாங்கள் எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? அது வந்துமா வந்து சொல்லும்போதே அவளின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. ஏ ரோஜா, என்னடி, எதுக்கு அழுகிற? அழாம சொல்லுடி. வனஜா அபிராமி இருவர் முகத்திலும் பதற்றம். காலேஜ் இன்று மத்தியானமே விட்டுட்டாங்க. என்ன, மத்தியானம் விட்டுட்டாங்களா? என்ன சொல்ற? மத்தியானம் விட்டா நீ இவ்வளவு நேரம் கழிச்சா வர? அபிராமி கோவமாய் கேட்க, அது வந்து பாட்டி, நான் நம்ம தெருமுனை வரைக்கும் வந்துட்டேன். திடீர்னு என்னுடைய ஃபோன் அடித்தது. அது என் ஃப்ரெண்டோட நம்பர். நான் எடுத்து அலோ சொன்னதும் அதில் யாரோ ஒருவர் பேசினார். இந்த ஃபோனில் பேசியது யாருமா? அவர் உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியலை. அவர் என் ஃப்ரெண்டு தான், நீங்கள் யார் பேசுகிறதுன்னு கேட்டேன். அம்மா, இந்த ஃபோன் பேசினவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அவர் கடைசியாக இந்த நம்பருக்கு தான் ஃபோன் பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னதும் அப்போ எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. நான் உடனே அங்கே ஓடினேன். ஏண்டி, அந்த ஃபோனில் அவங்க வீட்டு நம்பர் யாருதும் இல்லையா? அவங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்ல வேண்டியது தானே? அம்மா, அந்த சமயத்தில் யாருக்கும் அதெல்லாம் தோணுமா? அதில் இருக்கும் யாருக்காவது ஒருவருக்குத்தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் செய்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா? சரிடி, மேலே சொல்லு. அப்புறம் என்னாச்சு? நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவனுடைய உடலெல்லாம் ரத்தம். என்னால் பார்க்க முடியலம்மா. சொல்லும்போதே ரோஜாவின் கண்களில் நீர் வழிந்தது. அந்த ஃபோனை வாங்கி அவன் வீட்டுக்கு நான் தான் இன்ஃபார்ம் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் அவங்க வீட்டில் வந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு அங்கிருந்து வர மனசில்லை. அவன் நிலைமை என்னென்று தெரியாமல் என்னால் அங்கிருந்து வர முடியல. அபிராமி அவளின் தலையை கோதிவிட்டாள். கூட படிக்கிற பையனாமா? ஆமாம் பாட்டி, அதனால தான் அங்கேயே இருந்தேன். சரிம்மா, வீட்டுக்கு ஒரு ஃபோன் செய்து சொல்லலாம்னு உனக்கு தோணலையா? இல்லை பாட்டி, எனக்கு அந்த அதிர்ச்சியில் எதுவும் தோணலை. அப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்தா அதுவும் சுவிட்ச் ஆஃப். நான் என்ன செய்யட்டும்? சரி, அந்த பையனுக்கு இப்போ எப்படி இருக்கு? அது வந்து பாட்டி, இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எதுவும் சொல்லுவாங்களாம். அவன் இன்னும் கண்முழிக்கல பாட்டி. வனஜாவின் முகம் மட்டும் குழப்பமாயிருந்தது. இவ உண்மையத்தான் சொல்கிறாளா? ஒருவேளை உண்மையாக இருந்தால் அந்த பையன் அருணாக இருக்குமோ? ஆமாடி, அந்த பையனோட பெயர் என்ன? அது அந்த பையன் பேரு அருண்மா. வனஜாவின் விழிகள் விரிந்தது.
என்ன அருணா? சிறிது உரத்த குரலில் வனஜா கேட்க, ஆமாம்மா அருண். ரோஜாவின் கண்கள் மட்டும் வாடியிருந்தது. சரிம்மா, உன் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாகிடும், நீ கவலைப்படாம இரு, சரியா? அபிராமி சொன்னதும் ரோஜா அமைதியானாள். வா வந்து சாப்பிடு. எனக்கு வேண்டாம் பாட்டி. இங்க பாரு ரோஜா, நீ சாப்பிடாம இருந்தா உன் ஃப்ரெண்டு பிழைச்சிருவானா? வா வந்து சாப்பிடு. வா. கையை பிடித்து இழுத்து வந்து அமர வைத்தாள் அபிராமி. பாட்டி சொன்னால் கேளுங்க, எனக்கு பசிக்கல. அவளை விடாப்பிடியாக அமர வைத்து சாப்பிட வைத்தனர். சரிம்மா, நீ அதையே யோசிச்சுட்டு இருக்காம படுத்து ஒழுங்கா தூங்கு. ரோஜா அறைக்கு சென்றாள். சிறிது நேரத்தில் அருகில் வந்து படுத்த வனஜா தூங்குகின்ற ரோஜாவையே பார்த்து கொண்டிருந்தாள். என் தங்கமே, இந்த அம்மா உனக்கு பல உண்மைகளை சொல்லாம மறைத்துத்தான் உன்னை வளர்த்தேன். ஒரு நாளும் அது உனக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட. நீ வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் பார்க்கக்கூடாது. நீ பொண்ணா பிறந்தாலும் எந்த விஷயத்திலும் தைரியமா தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னு தான் என் சக்திக்கு மீறி உன்னை படிக்க வச்சேன். உன்னை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கற வரைக்கும் இந்த அம்மாவுக்கு நிம்மதி இல்லை. இந்த அம்மா உனக்காக நிறைய கனவு கண்டேன். இந்த அம்மாவோட கனவை நீ மண்ணாக்கிடாதடா கண்ணா. இந்த அம்மா தாங்க மாட்டேன். என் வாழ்க்கையில் எனக்கு இருக்கிற பிடிமானமே நீ மட்டும்தான். நீயும் இந்த அம்மாவை ஏமாத்திராத கண்ணு. அம்மா தாங்க மாட்டேன். மனசுக்குள்ளேயே வெம்பினாள் வனஜா. ரோஜா காலை தூக்கி அவள் மீது போட்டதும் அத்தனை சோகங்களும் காணாமல் போய் அவளை இறுக அணைத்து கொண்டாள். வனஜாவின் மனம் குழந்தையாக மாறியது. விடிந்ததும் எழுந்தவள் ரோஜாவின் நெற்றியில் முத்தத்தை பதித்தாள். ம் தன் காலை வேலைகளை துவங்க ஆரம்பித்தாள். அம்மா காஃபிமா. ரோஜாவின் குரல் கேட்க, அம்மாடி ரோஜா, என்னம்மா நீ ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பையனை பார்க்க போறியா? ரோஜா சற்றே யோசனையாய், ஆமாம்மா, ஈவினிங் காலேஜ் விட்டதும் அப்படியே போய் பார்த்துட்டு வரேன். நானே உன்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன், நல்ல வேளை நீயே கேட்டுட்ட. இந்தா காஃபியை குடி. நீ காலேஜ் விட்டதும் எனக்கு ஃபோன் செய். எதுக்குமா? நானும் உன் கூட வரேன். அம்மா அதெல்லாம் வேண்டாம், சொன்னா கேளு. ரோஜா கூட படிக்கிற பையன்தானே, நானும் வந்து பார்க்குறேன். அம்மா ப்ளீஸ் படுத்தாத. என்னடி ஆபத்தான நிலையில் இருக்கான்னு சொல்கிற, அப்புறம் என்ன? நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரலாம், சரியா? ரோஜா பதில் எதுவும் பேசாமல் முணங்கிக் கொண்டே சரி என்றதும் வனஜா பெரு மூச்செடுத்தாள். அபிராமி தன்னுடைய அறையிலிருந்து வந்தாள். ரோஜா புறப்படுவதை கண்டவள், அம்மாடி ரோஜா. என்ன பாட்டி? காலேஜ் போனோமா வீடு வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா? அதை விட்டுட்டு மறுபடியும் அந்த பையனை பார்க்க போறேன்னு அங்கெல்லாம் போகக்கூடாது, சரியா? ஃபோன் செய்து விசாரிச்சுக்கோ. சும்மா வீட்டில் இருக்கிற எங்களை டென்ஷன் படுத்தாத. இல்லை பாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன்.
வேணாம் ரோஜா. இல்லை பாட்டி, கூட அம்மாவும் வராங்க. வனஜா, என்னம்மா நீ எதுக்குமா போற? நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? அதான் அவங்க வீட்டில் தகவல் சொல்லியாச்சுல்ல, இனி அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ அங்கே போக வேண்டும்? அத்தை, நம்ம ரோஜாவோட படிக்கிற பையன் வேற, சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். தன் மகள் விரும்பும் அவன் எப்படி இருப்பான்? வனஜாவின் ஆர்வம் அவனை பார்க்க தூண்டியது. ம் சரிம்மா. ரோஜா, அப்போ அம்மாவையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டு வா. சரிங்க பாட்டி. ரோஜா காலேஜ் புறப்பட்டாள். கீதாவிற்கு ஃபோன் செய்து வனஜா விஷயத்தை சொன்னாள். எனக்கு நேற்று நைட்டே தெரியும் ஆண்டி, ரோஜா சொன்னா. ஒரே அழுக, அவளை சமாதானமே படுத்த முடியல. ம் நினச்சேன். ஆமாம், அந்த பையன் இன்னும் சீரியஸாக தான் இருக்கானா? தெரியல ஆண்டி. சரி, சாயங்காலம் நானும் ரோஜாவும் அந்த பையனை பார்த்துட்டு வரலாம்னு இருக்கோம். அப்படியா? சரி, நானும் வரேன். ம் வச்சுட்டுமா? சரிங்க ஆண்டி. அன்று மாலை காலேஜ் முடிந்ததும் ரோஜா, வனஜா, கீதா மூன்று பேரும் மருத்துவமனைக்கு சென்றார்கள். அங்கு விசாரித்ததில் அருண் அங்கு இல்லை. அவன் வேறொரு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தான். ஆண்டி, அவங்க சொல்கிறத பார்த்தா ஏதோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே பக்கத்தில் அப்படி எந்த ஹாஸ்பிட்டலும் இல்லை. அவன் நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும் பார்க்கலாம். சரிம்மா. மூவரும் நடக்க ரோஜா கண் கலங்கினாள். ரோஜா, சொன்னா கேளு. ஃபோன் செய்தாலும் சுவிட்ச் ஆஃப், எடுக்கல கீதா. ரோஜாவிடம், இங்கே பாரு ரோஜா, அவன் நல்லபடியாக இருக்கான்ல, அது போதும். நீ சும்மா மனசை குழப்பிக்காத, தேவையில்லாமல் ஆன்ட்டியை டென்ஷன் பண்ணாத. அங்கே பாரு, ஆன்ட்டி நம்மளையே பார்க்குறாங்க. என்னடி அங்கே ரெண்டு பேரும் காதை கடிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, வெரச நடங்கடி. கீதா, என்னடி, ஒருவேளை அம்மாவுக்கு என் விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ? ம் ஏண்டி திடீர்னு அப்படி கேட்குற? இல்லடி, அம்மா கொஞ்ச நாளாக என்கிட்ட பேசுகிற பேச்சில் ஏதோ உள்ளத்தம் இருக்கிற மாதிரி தோணுது. ம் தோணும் தோணும், வாடி போகலாம். ஒரு வாரம் போனது. ரோஜா ஃபோன் செய்தாலும் அருண் எடுக்கவில்லை. ரோஜாவுக்கு மனம் கேட்கவில்லை. அருணை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று அருணின் தோழர்களை விசாரித்தாள். அவன் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ப்ளீஸ் தெரிஞ்சா தயவு செய்து சொல்லுங்க. ரோஜா, அவன் நல்லா இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையாகவா? கேட்டதும் ரோஜா சந்தோஷப்பட்டாள். ஏன் அவன் நான் ஃபோன் செய்தால் எடுக்கலை? அவங்க வீட்டில் பிரச்சனை, இப்போ உன் கூட பேசுகிற மனநிலையில் அவன் இல்லை. என்ன சொல்கிறீங்க? எங்கள் விஷயம் வீட்டில் தெரிஞ்சு போச்சா? நான் ரோஜாவைத்தான் விரும்புகிறேன்னு அவன் சொல்லிட்டானா? அருணின் நண்பர்கள் பலமாக சிரித்தனர். ரோஜா, அதெல்லாம் நீ அவன்கிட்ட நேரில் பேசிக்கோ. இப்போதைக்கு அவன் உன்கிட்ட பேச முடியல, அதை மட்டும்தான் சொல்ல சொன்னான். ரோஜாவின் மனம் தவித்தது. ஒரு மாதமானது. அருணிடமிருந்து எந்த ஃபோனும் வரவில்லை.
ரோஜாவே ஃபோன் செய்தாலும் அருண் அதை எடுக்கவில்லை. ரோஜா அருணின் வீட்டிற்கு சென்றாள். வெளியில் நிற்கும் வாட்ச்மேன் அவளை உள்ளே விடவில்லை. அவள் உள்ளுக்குள் குமைந்தாள். அவளின் காலேஜ் படிப்பு இறுதியாண்டு முடிந்தது. வனஜாவோ ரோஜாவிற்கு வரன் பார்க்க துவங்கினாள். அப்பா, நம்ம சொந்த பந்தம் எல்லார்கிட்டையும் சொல்லி வைங்க. நல்ல வரன் எது வந்தாலும் உடனே அதை பேசி முடிக்க பாருங்க. மாரியப்பன் ஊரில் அவளுக்கென்று இருந்த சிறிய நிலம் ஒன்றை விற்று சிறிது பணமும் ஏற்பாடு செய்தாள். தன் மகளின் பெயரில் சிறுக சிறுக சேமித்த பணமும் பேங்கிலிருந்து எடுக்கப்பட்டது. அவள் மாதம் நகைச்சீட்டு போட்டு சிறிது நகைகளை எடுத்து வைத்திருந்தாள். அப்பா, இந்த வருஷத்துக்குள் எப்படியாவது திருமணம் முடித்து விட வேண்டும் என்று அவசரப்படுத்தினாள். இங்கு ரோஜாவுக்கோ அருண் தன்னிடம் பேசாமல் இருப்பது மன வருத்தத்தை தந்தது. காலேஜ் முடித்த பிறகு அவள் அங்கு அருகில் கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்ந்திருந்தாள். தினமும் சென்று வர அவளுக்கு அது ஓரளவிற்கு ஆறுதலாக இருந்தது. அன்று வீட்டிற்கு மாரியப்பன் வந்திருந்தார். அவருடன் ஆறு பேர் வந்திருப்பதை கவனித்த வனஜா, அப்பா யார் இவர்கள் என்று ஜாடை செய்ய, சொல்றேம்மா, நீ முதலில் தண்ணீர் கொண்டு வா. வாங்க, இப்படி உக்காருங்க. அனைவரும் தண்ணீர் பருகிய பின், அம்மாடி வனஜா, நம்ம ரோஜாவை பெண் பார்க்க வந்திருக்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க? ஆமாம்மா. சரி, நம்ம ரோஜா எங்க? அது வந்து அவ கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிருக்காப்பா. நீங்க முன்பே சொல்லியிருந்தா இன்று அனுப்பியிருக்க மாட்டேன். இப்பொழுது அவள் வருகிற நேரம்தான். எதுக்கும் ஒரு ஃபோன் செய்து பாரேம்மா. சரிங்கப்பா. ரோஜாவிற்கு ஃபோன் செய்தாள். அம்மா, என்னம்மா? ரோஜா, கிளாஸ் முடித்ததும் கீதா வீட்டுக்கு போகாம வேலையா வீட்டுக்கு வா. ஏம்மா, என்னாச்சு? இங்கே பாரு ரோஜா, ஃபோனில் எதுவும் சொல்ல முடியாது, வீட்டுக்கு வா சொல்கிறேன். சரிம்மா. ரோஜா ஏதோ யோசனையுடன் அமைதியாக ஃபோனை வைத்தாள். வீட்டை வந்து சேர்ந்தாள். ஹாலில் அமர்ந்திருப்பவர்களை புரியாமல் பார்த்துவிட்டு உள்ளே நடந்தாள். ரோஜா, அம்மா, யாரும்மா அவங்கெல்லாம்? அது உன்னை பெண் பார்க்க வந்திருக்காங்க. அம்மா, என்னம்மா நீ சொன்னா கேட்க மாட்டியா? ஏம்மா ப்ளீஸ்மா, எனக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் வேண்டாம். நான் படிப்பு முடிச்சிட்டு கொஞ்ச நாள் வேலைக்கு போகணும். இங்கே பாரு ரோஜா, இது நாள் வரைக்கும் நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தேன். இனிமே அது முடியாது, புரியுதா? இனி நீ நேரம் தப்பி வீட்டுக்கு வருவதை நிறுத்திக்க. கிளாஸ் விட்டதும் கீதா வீட்டுக்கெல்லாம் போகாமல் நேராக வீடு வந்தோமான்னு இருக்கணும். சீக்கிரம் வீட்டுக்கு வா, எல்லாரும் அங்கே காத்திருக்காங்க. சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா. படார் என்று கதவை அடைத்தாள். திமிரப்பாரு முணங்கிக் கொண்டே வனஜா மெதுவாக நடந்தாள். ரோஜா அருணின் நம்பருக்கு ஃபோன் செய்தாள். அவன் எடுக்கவில்லை. ரோஜாவுக்கு அழுகையாய் வந்தது.
சிறிது நேரத்தில் ஹாலுக்கு வந்தாள். அனைவருக்கும் வணக்கம் சொல்லி அங்கு ஓரமாய் அமர்ந்தாள். அவளின் விழிகள் தரையை பார்த்தபடியே இருந்தது. எதிரில் அமர்ந்திருந்த மாப்பிள்ளை ரோஜாவையே பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு ரோஜாவை மிகவும் பிடித்திருந்தது. என்னப்பா, பொண்ணை நல்லா பார்த்துக்க, உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு. அவன் வெட்கத்துடன் முகமசைக்க, அப்புறம் என்னங்க, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடித்திருக்கான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. பிடிச்சு போச்சுன்னா மற்றதை பற்றி அப்புறம் பேசிக்குவோம். கூட்டத்தில் ஒருவர் சொல்ல வனஜா ரோஜாவை பார்த்தாள். ரோஜா அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்தவள், சரிங்க, நாங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறோம். அட, எதுக்கு வீணா டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? அது அந்த காலம், இப்பெல்லாம் அதுங்களே ஒன்னோட ஒன்று பேசிக்குதுங்க. நீங்கள் மாப்பிள்ளையையும் பொண்ணையும் தனியாக பேசிக்க சொல்லுங்க. அதுங்க மனசில் இருப்பதை அதுங்களே பேசிக்க போதுங்க. டே வினோத், போ, போய் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு வா. கூட்டத்தில் ஒருவர் சொன்னதும் மாப்பிள்ளை எழுந்தார். வனஜாவோ பதட்டமடைந்தாள். இவள் ஏதாவது உளறி வைக்கப் போறா, இப்ப என்ன செய்வது? அபிராமி குரல் கொடுத்தாள். இங்க பாருங்க, எங்களுக்கெல்லாம் அது பழக்கமில்லை. உங்களுக்கு என்ன, பொண்ணோட முடிவை தெரிஞ்சுக்கணும், அவ்வளவு தானே? இருங்க, நாங்களே கேட்டு சொல்றோம். அபிராமி அழைத்ததும் ரோஜா எழுந்து உள்ளே நடந்தாள். அம்மாடி ரோஜா, மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா? ரோஜா பதில் பேசாமல் அமைதியாய் நிற்க, ஏய் பாட்டி கேட்குறாங்கல்ல, காதுல வேலை? பாட்டி, இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாம், சொன்னா கேளுங்க. இங்கே பாரு ரோஜா, வீணா பிடிவாதம் பிடிக்காம மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு. எனக்கு பிடிக்கல பாட்டி. அத்தை, அவளை கேட்டா அப்படித்தான் சொல்லுவா, நீங்க வாங்க. வனஜாவும் அபிராமியும் அந்த அறையிலிருந்து வெளிவந்தனர். இங்க பாருங்க, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு. நீங்க அடுத்து நடக்க வேண்டிய வேலையை பாருங்க. சரிங்க, இந்தாங்க, இது மாப்பிள்ளை ஜாதகம். சரி, நாங்க வரோம். அவர்கள் அங்கிருந்து கிளம்பியதும் வனஜா ரோஜாவின் அறைக்கு சென்றாள். அங்கு அவள் அழுது கொண்டிருந்தாள். வனஜாவின் இதயம் கனத்தது. அடுத்த நாள் காலை வழக்கம் போல ரோஜா கம்ப்யூட்டர் கிளாஸ் கிளம்ப, ரோஜா இங்கே பாரு, இப்போ உனக்கு கல்யாணம் முடிவாயிருக்கு. முன்ன மாதிரி லேட்டாக வீட்டுக்கு வரக்கூடாது. அம்மா, நான் அப்படி எங்கே போகிறேன்? கீதா வீட்டுக்கு தானே? சரி இருக்கட்டும், பொழுதுக்கு முன்ன வீட்டுக்கு வா, புரியுதா? முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு கிளம்பினாள். நேராக அருணின் வீட்டிற்கு சென்றாள். இங்கே பாருங்க, நான் அருணோட தோழிதான், என்னை உள்ள விடுங்க. நீங்க அவன்கிட்ட ரோஜா வந்திருக்கான்னு சொல்லுங்க. இங்க பாருமா, வீட்டில் யாரும் இல்லை, நீ வீணா தகராறு பண்ணாம இங்கிருந்து கிளம்பு. ரோஜா எவ்வளவு அடம் பிடித்தும் அருணை சந்திக்க முடியவில்லை. கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு சென்றாள். முடிந்து வீடு திரும்புகையில் அருணுக்கு ஃபோன் செய்தாள். ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ரோஜாவிற்கு உள்ளுக்குள் எரிமலையே வெடித்து கொண்டிருந்தது. என்ன இவன், இத்தனை மாதங்களாகிறது, என்னிடம் ஒரு ஃபோன் செய்து பேசக்கூட நேரமில்லை. இவனுக்கு என் ஞாபகம் வரலையா?
அருண், நீ எங்கே இருக்கடா? ரோஜாவின் மனம் புலம்பியது. என்ன செய்வது என்று புரியவில்லை. அவள் கண் கலங்கியபடியே வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கையில், ஹாய் ரோஜா, சட்டென திரும்பினாள். எப்படி இருக்க? ஆமாம், என்ன இந்த பக்கம்? கண்ணன் கேட்டதும், இல்லை கண்ணா, இங்கே கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன். நீ இங்கேயா படிக்கிற? நான் தினமும் இந்த பக்கம்தான் போகிறேன். ஒரு முறை கூட உன்னை பார்த்ததில்லையே. ரோஜா பதில் பேசாமல் இருக்க, நான் இங்கே பக்கத்தில் இருக்கும் கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன். ம், அப்படியா? சரி கண்ணா, பிறகு பார்க்கலாம் என்று அவள் நடந்ததும், ரோஜா, ம், என்ன கண்ணா? உன் நம்பர் என்னிடம் இல்லை, உன் நம்பர் சொல்லு. எதுக்கு? என்ன எதுக்கா? நம்பரை எதுக்கு கேட்பாங்க? பேசிக்கத்தான். கொடு ரோஜா. சற்று யோசித்தவள், ம், நம்பரை தரலன்னா விடமாட்டான் போலியே, வேற வழி இல்லை என்று தன் நம்பரை கொடுத்தாள். சரி பாய் என்று நடந்தவளின் ஃபோன் அடித்தது. எடுத்தவள், என்ன ஏதோ புது நம்பர், ஹலோ என்றதும், ஹலோ ரோஜா, நான் கண்ணன் பேசுகிறேன். இதுதான் என்னுடைய நம்பர், சேவ் பண்ணிக்க. ம் ம் ரொம்ப முக்கியம் முணங்கையப்படியே சரி என்று ஃபோனை துண்டித்தாள். இருக்கிற டென்ஷனில் இவன் வேற. வேகமாக நடையெடுத்தவளின் ஃபோன் மீண்டும் அழைத்தது. ஹலோ ஹலோ அருண், நீயா? இது என்னடா புது நம்பர்லேருந்து பேசுகிற? அருண், நீ எப்படி இருக்க? எங்கே இருக்க? ஃபோன் செய்தாலும் எடுக்க மாட்டேங்கிற, என்னடா ஆச்சு? ஏய் இரு இரு, எதுக்கு இப்படி மூச்சு விடாமல் பேசுகிற? இங்கே பாரு ரோஜா, நான் இப்போ இந்தியாவில் இல்லை. என்ன இங்கே இல்லையா? ஆமாம், என் அங்கிள் கூட வெளிநாட்டில் இருக்கேன். என்னடா சொல்கிற? ஆமாம், என் கால் ஃப்ராக்சருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்கேன். ஓ அப்படியா? ஆமாம், நீ ஏன் அடிக்கடி என் வீட்டிற்கு போகிற? என்னடா இப்படி கேட்குற? உன்னை பார்க்கத்தான். நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை, நான் என்ன பண்ண? இங்கே பாரு ரோஜா, அதை பற்றி பேசத்தான் நான் ஃபோன் செய்தேன். இதுவரை நம்ம எப்படியோ, ஆனால் இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதை கேட்ட ரோஜாவின் இதயம் சுக்கு நூறாய் உடைந்தது. என்ன அருண் சொல்கிற? ஆமாம், உனக்கும் எனக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை. அருண், ஏண்டா எப்படி சொல்கிற? இங்கே பாரு ரோஜா, நான் என் அங்கிளின் மகள் அனிதாவை தான் கல்யாணம் செய்துக்க போகிறேன். நீ வீணா என் வீட்டுக்கு போய் அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, உனக்கு அவ்வளவு தான். அருணின் தோரணை ரோஜாவை மிரட்டுவது போல இருக்க ரோஜாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அருண், என்னடா சொல்கிற? ரோஜா அழுதாள். இங்கே பாரு ரோஜா, இப்போ எதுக்கு அழுகிற? உன் கூட பேசுறது இதுதான் கடைசி தடவை. ஃபோனை வைக்கிறேன். படார் என்று ஃபோன் வைக்கப்பட்டது. ரோஜாவிற்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது ஒன்றும் புரியவில்லை. அவளுக்கு தலை சுற்றியது. ஏன் அருண் திடீரென்று இப்படி பேசுகிறான்? ஒருவேளை தலையில் அடிபட்டு மூளை ஏதாவது குழம்பி விட்டதா? ரோஜாவின் கண்கள் கண்ணீர் வடிக்கவில்லை. மாறாக அதிர்ச்சியில் அவளின் இதயம் உறைந்து நின்றது.
மெதுவாக நடந்தவளுக்கு நீண்ட நேர நடைக்கு பின்னரே ஒன்று புரிந்தது, தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று.